Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 17. அவள் பதிலளிக்கவில்லை என்றா சொல்கிறீர்? பெக்கே நம்ப முடியாமல் பார்த்தார். நீங்கள் அவள் செல்போனுக்குத்தானே போட்டீர்கள்? அவள் அதை வைத்திருந்தாளே? கோலட் சில நிமிடங்கள் சோஃபியாவின் இணைப்பைப் பெற முயற்சித்தார். ஒருவேளை அதன் பேட்டரி போய்விட்டிருக்கலாம். அல்லது அழைப்பு ஒலியை நிறுத்திவிட்டிருக்கலாம். ரகசிய எழுத்துக் கலைத்துறையின் இயக்குநரோடு போனில் பேசிய கணத்திலிருந்து பெக்கே அடிபட்டவர் போல் நடந்து கொண்டார். போனை வைத்த பிறகு நேராக கொலாட் அருகே சென்று சோஃபியா நெவ்வை அழைக்கும்படி கேட்டுக் கொண்டார். இப்பொழுது கொலாட் அந்த முயற்சியில் தோல்வியுறவே பெக்கே கூண்டில் மாட்டிக் கொண்ட சிங்கம் போலானார். ரகசிய எழுத்துக் கலைத்துறை எதற்காகக் கூப்பிட்டது? கொலாட் தைரியத்துடன் கேட்டார். பெக்கே திரும்பினார். முரட்டுப் பேய்களுக்கும் முடமான புனிதர்களுக்கும் எவ்வித அர்த்தமும் கிடையாது என்பதைச் சொல்வதற்காகத்தான். அவ்வளவுதானா? இல்லை. பிபோனாச்சி எண்களின் தொடர் நிகழ்வைக் கண்டுபிடிப்பதையும் சொல்லத்தான். எனினும் அந்தத் தொடர் நிகழ்வு அர்த்தமற்றது என அவர்கள் ஐயப்படுகிறார்கள். கொலாட்டுக்குக் குழப்பமானது. அதைச் சொல்லத்தான் ஏஜென்ட் நெவ்வை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பெக்கே தலையை இல்லை என்பது போல் ஆட்டினார். அவர்கள் நெவ்வுவை அனுப்பவே இல்லை. என்னது? அந்த டைரக்டர் என் கட்டளையை தன் ஒட்டுமொத்த குழுவுக்குக் கொடுத்து நான் அனுப்பிய புகைப்படத்தையும் தந்திருக்கிறார். அப்பொழுது ஏஜென்ட் சோஃபியா நெவ்யூ அங்கே வந்து சோனியரின் உடலிலிருந்த போட்டோவையும் குறியீட்டையும் எடுத்துக்கொண்டு ஒன்றும் பேசாமல் சென்றுவிட்டிருக்கிறாள். இயக்குநர் அவளை கேள்வி ஏதும் கேட்கவில்லை. காரணம், போட்டோவை பார்த்ததும் மனம் சுருங்கியிருப்பாள். மனம் சுருங்கியிருப்பாளா? அவள் இதற்கு முன்னர் சவத்தின் புகைப்படத்தை பார்த்ததே இல்லையா? பெக்கே சில வினாடிகளுக்கு அமைதி காத்தார். எனக்கும் இதைப்பற்றி முன்கூட்டியே தெரியாது. இயக்குநருக்கும் தெரியாது. சக வேலையாள் ஒருவன்தான் சொன்னான். அதாவது சோஃபியா நெவ்யூ ஜாக்வஸ் ஜூனியரின் பேத்தி என்று. கொலாட் பேச்சிழந்தார். அவள் சோனியாவைப் பற்றி தன்னிடம் ஒருபோதும் சொன்னதில்லையே. ஒருவேளை அதன் காரணம்? புகழ்பெற்ற ஒருவரை தாத்தாவாகக் கொண்டிருப்பதனால் தனக்கு முன்னுரிமை தரக்கூடும் என்று அவள் நினைத்திருக்கலாம் என்று டைரக்டர் சொன்னார். புகைப்படங்களைப் பார்த்து அவள் சுருங்கியிருப்பாள் என்பதில் ஐயமில்லை. தன் சொந்தக் குடும்பத்தில் இறந்துபோன ஒருவரின் குறியீட்டை உடைக்க அதே குடும்பத்தைச் சேர்ந்த இளம் பெண்ணொருத்தி வருவது நிகழவே. எனினும் அவள் செயல்கள் ஏதும் அர்த்தமாகவில்லை. இருந்தாலும் அந்த எண்கள் பிபோனாச்சி எண்கள் என புரிந்து கொண்டு நம்மிடம் சொல்ல இங்கே வந்த அவள் அலுவலகத்தில் எவரிடமும் சொல்லாமல் வெளியேறுவது ஏன் என்று மட்டும் புரியவில்லை.
கொலாட்டால் பிரச்சினைக்குரிய இந்த விஷயங்களை விலக்க ஒரே ஒரு காரணத்தை மட்டும் எண்ண முடிந்தது. சோனியர் தரையில் எண் குறியீட்டை எழுதிவைத்து பெக்கே அதில் எழுத்துக் கலைஞர்களைப் பயன்படுத்துவார் என நம்பினார். இவ்வாறு தன் பேத்தியையும் உள்ளே கொண்டு வந்துவிட்டார். செய்தியைப் பொறுத்தவரை தன் பேத்தியுடன் தொடர்பு கொண்டாரா? அப்படியானால் அது சொல்ல வந்தது என்ன? லெங்டன் இதில் எங்கே வருகிறார்? கோலம் மேற்கொண்டு இந்த விஷயத்தை ஆராயுமுன் ஆளில்லா அருங்காட்சியகத்தின் உள்ளேயிருந்து அபாய மணி ஒலித்தது. அந்த அபாய மணி ஒலி மகா கலைக்கூடத்தின் உள்ளேயிருந்து வருவதாகத் தோன்றியது. லுவாரின் பாதுகாப்புப் பிரிவைக் கண்காணித்துக் கொண்டிருந்த காவலன் பிரெஞ்சில் கூறினான். அபாய மணி மகா கலைக்கூடம் ஆண்களின் கழிவறையிலிருந்து வருகிறது. பெக்கே கொலாட்டிடம் கேட்டார். லெங்டன் எங்கே? இன்னும் ஆண்களின் அறையிலேயேதான் உள்ளார். தன் மடிக்கணினியில் தெரிந்த சிவப்பு நிறப் புள்ளியைக் கொலாட் காட்டினார். அவர் ஜன்னல் கண்ணாடியை உடைத்துவிட்டிருக்க வேண்டும். இருந்தாலும் இந்தளவில் லெங்டனால் போக முடியாது என்பதைக் கொலாட் அறிவார். பாரிஸ் நகர தீயணைக்கும் துறையானது பொதுக் கட்டிடங்களின் 45 அடிகளுக்கு மேலுள்ள ஜன்னல்கள் தீ விபத்து உண்டானால் உடைக்கப்படும் அளவுக்கு இருக்க வேண்டும் என விதி செய்திருக்கிறது. எனினும் லுவாரின் இந்த இரண்டாவது மாடி ஜன்னலிலிருந்து ஏணியோ நூலேணியோ இன்றி இறங்கினால் அது தற்கொலைக்குச் சமம். இதைவிட டினான் விங்கின் மேற்குப் புறத்தில் மரங்களோ அல்லது புற்களோ கிடையாது. கழிவறையின் ஜன்னலுக்கு நேர் கீழே டு கரோசலின் சில அடிகள் உள்ள வெளிப்புறச் சுவரிலிருந்து ஐயோ கடவுளே. லெங்டன் ஜன்னலின் விளிம்பை அடைந்துவிட்டார். கொலாட் கூவினார். பெக்கே முன்னமே செயல்படத் துவங்கிவிட்டார். தன்மேனாரின் MR 93 துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு அவ்விடத்தை விட்டு வெளியேறினார். கொலான் கணினியின் திரையைப் பார்க்கத் தொடங்கினார். மினுமினுக்கும் ஒற்றைப் புள்ளி ஜன்னலின் விளிம்பை அடைந்தபின் எதிர்பாராத ஒன்றைச் செய்தது. அந்தப் புள்ளி கட்டிடத்திற்குள் வெளியே நகர்ந்தது. என்ன நடக்கிறது அங்கே? ஒருவேளை லெங்டன் விளிம்பிலேறி. ஜீசஸ். அந்தப் புள்ளியானது சுவரைத் தாண்டி வெளியே நகர ஆரம்பிக்க கொலாட் துள்ளிக் குதித்தார். புள்ளியின் சமிக்ஞை சற்று நேரம் நின்றது போல் தோன்றி பின் கட்டடத்திற்குள் வெளியே 30 அடி தூரத்தில் திரும்பவும் மின்னியது. உடனே கொலாட் பாரிஸ் நகர வரைபடத்தைப் பதிவிறக்கம் செய்து அதை விரித்துப் பார்த்தபோது புள்ளியின் சமிக்ஞை எங்கிருந்து வருகிறது எனப் பார்க்க முடிந்தது. அது இப்போது நகரவில்லை. டு கரோசலின் இடத்து மத்தியில் அது கிடந்தது. ஆக லெங்டன் எகிறி குதித்துவிட்டார்.